சூழ்நிலைகள் மட்டுமே வெற்றியை தீர்மானிப்பதில்லை, நாம் எதிர்கொள்ளும் விதம்தான் வெற்றியை தீர்மானிக்கும். மாற்றங்கள் வரும்போது உனக்கான வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். உன்னை யாரென்று நிரூபிப்பதற்கு உன்னை நிராகரித்தவர்களை பற்றியும் உனக்கான வெற்றியை அங்கு பெற்று தருவதற்கான தடையாக இருப்பவர்களை பற்றியும் நீ கலங்கி கொண்டு இருக்காதே. அதுவே ஒரு வகை வெற்றி தான். எது தெரியுமா? உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை நான் உனக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். இங்கு யாருமே தானாக முன்னேறி கொண்டவர்கள் யாரும் இல்லை. நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராக இருப்பார். நிம்மதியுடன் வாழ்கிறேன் என்று யாராலும் சொல்ல முடியாதல்லவா? வாழ்க்கை அவ்வளவு எளிதாக யாருக்கு நிம்மதியை தந்து விடாதும் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ மனவேதனையோடும் வெளியே சொல்ல முடியாத தவிப்புகளோடும் தவிக்கும் என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வலியை புணர்ந்து கொண்டுதான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து ஓடோடி உன் நிலையை பார்த்து வந்திருக்கின்றேன். எந்த ஒரு மாற்றம் உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த மாற்றத்தை அதிர்ஷ்டத்தோடு உன் வீட்டிற்கே நான் அழைத்து வந்து விட்டேன். நீ எவ்வளவு காயப்பட்டு இருந்தால், நீ எவ்வளவு ரணப்பட்டு இருந்தால், உன் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்திருக்க கூடாது என்று உன் மனதை பற்றி நீயே அங்கு வருந்தி கொண்டு இருந்தால் உன் துரோகிகளுக்கும் உன் எதிராளிகளுக்கும் நீ சவால் விட்டிருப்பாய். என் பிள்ளையே, நீ இடம் தூரெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் உழைப்பு உழைப்பு லட்சியம் லட்சியம் என்று ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உனக்கான விஷயத்தில் நான் உனக்கு பதிலாக தெளிவான முடிவை எடுக்க மாட்டேனா என நீ விட்ட சாபத்தை பழிக்கச் செய்வதற்குத்தான் இந்த வாராகி உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். என் பிள்ளைகள் தாங்க முடியாத வலிகளோடு இருந்ததால் மட்டும்தான் இப்பொழுது இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அதையும் தாண்டி உனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதற்கு இந்த தாய் இருக்கும்போது நீ எதையும் மனதில் நினைத்து கலங்கிக் கொண்டே இருக்காதே. எந்த ஒரு செயல் உனதாக மாறுவதற்காக நீ உழைத்து கொண்டு இருந்தாயோ அதற்கான முழு முயற்சியை நீ போட்டுக்கொண்டே இரு. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என் தாய் இருக்கின்றாள், என் துரோகிகளையும் என்னை அவமானப்படுத்தியவர்களையும் இங்கு பார்த்து கொள்வாள் என்பதில் நீ உறுதியாக இரு. அத்தனை நிலைகளையும் தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதில் நான் உறுதியாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்கும் மனமருந்தவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமும் கொள்ள வேண்டாம். அவர்கள் அப்படி குறைகள் மட்டுமே பேசுவதற்கு கரத்தை நீட்டிக்கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் நீ நன்மையை செய்தாலும் அவர்களின் கரம் குறையை மட்டுமே சுட்டி காட்டி கொண்டு இருக்கும். என் பிள்ளையே, குறை சொன்னால்தானே நாம் அந்த குறைகளையும் நிறைகளாக மாற்ற முடியும். அப்படி அவர்களை எடுத்துவிட்டு நீ அங்கிருந்து வந்துவிடு என்று தான் சொல்கிறேன். உன் தாய்க்கு தாயாக நான் உன் தோளோடு நின்று கொண்டு இருக்கும்போது உனக்கு பாதையை காண்பிக்காமல் விட்டு விடுவேனா? வருகின்ற சூழ்நிலைகளை பற்றி நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கின்றாய், கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்?
எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வருவதுதானே வாழ்க்கை. அப்படித்தான் என் பிள்ளைகள் அடிபட்டு அடிபட்டு பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு இப்பொழுது உனக்கான சூழ்நிலையை புரிந்து கொண்டு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யதார்த்தத்தை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற ஆசையும் வலியும் என்னை தாண்டி இங்கு போய்விடுமோ என்று நீ நினைக்கின்றாய். அந்த ஆசையை நான் உன்னிடத்தில் நிரந்தரமாக வைத்துக்கொண்டு நிறைவேறாமல் மாற்றிவிடுவேனோ என்று எண்ணி விடாதே. அந்த ஆசையை நான் உனக்குள் வைத்து உன் பாதையை தெளிவுபடுத்தத்தான் வந்திருக்கின்றேன். அந்த வழியை மட்டும் என்னிடம் நான் சொல்லாமலே எடுத்துக்கொள்வேன். என்னை தாங்கி நின்ற என் பிள்ளையே, நீ எனக்கு ஆனந்தத்தை கொடுத்திருக்கின்றாய். எப்படி தெரியுமா நீ என்னை தாங்கி இருக்கின்றாய்? அம்மா அம்மா என்றழைக்கும் போது என் பிள்ளையை பெற்றெடுத்த அந்த சந்தோஷத்தில் உனக்கு வேண்டியதை வேண்டியவாறே கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி பயமோ அச்சமோ கொள்ள வேண்டாம். நீ விட்ட சாபத்தால் அவர் மனம் வருந்தி கொண்டுதான் இருக்கின்றார். நான் இல்லை என்று சொன்னது கிடையாது. ஆனால் அத்துணை சூழ்நிலைகளையும் தாண்டி இப்பொழுது உன் வாழ்க்கை வாழ்வதற்கான வழியை நீயே தேர்ந்தெடுத்துக்கொள் என்று தான் சொல்கிறேன். உன் வாழ்க்கை மற்றவர்களின் கவனத்திற்கு போகலாம். ஆனால் நீ மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்று கவனத்தை வளர்த்து கொண்டு இருக்காதே. மற்றவர்களின் வாழ்க்கையில் நாம் கவனத்தை செலுத்தினால் நம் வாழ்க்கை இங்கு கேள்விக்குறியாகவே மாறிவிடும். என் பிள்ளையே, உன் மனதில் என்ன ஆசைகளை வைத்திருக்கின்றாயோ அதில் உறுதியாக்க முயற்சிகளை செய்து கொண்டே இரு. யார் எப்படிப்பட்டவர்கள் என்று நமக்கு காலம் உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். காலத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்பித்து கொள்ள முடியாது. உன் மனதை மாற்றுவதற்கு இங்கு யார் வேண்டுமென்றாலும் வந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்துணை விஷயத்திலும் உன் தாய் வராகி உன்னோடு இருந்து கொண்டு உன்னை ஒளியின் விருட்சமாக பார்த்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து பயந்து கொண்டு இருக்காதே. அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணிக்கொள்ளாதே. யார் என்ன நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் என் பிள்ளைக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்து தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். மாற்றத்தை நோக்கி வரவேற்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற செயல்கள் அத்துணையும் இப்பொழுது உனக்கு நினைவாகும் போகும் தருணத்தை குறித்து விட்டேன். வருகின்ற நல்லதை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டு இரு. தடைகளையும் தண்டனைகளையும் பார்த்து பயந்து கொண்டிருந்தால் நாம் அடுத்தடியை நமக்கான காரியத்தில் எடுத்துக்கொள்ள முடியாது. உன் சோதனைகள் இனி உனக்கு கிடையாது. உன் வேதனைகள் இனி உனக்கு கிடையாது. அத்துணையும் தாண்டி நீ சரித்திரத்தை படைக்கும் கால நேரத்தை நெருங்கிவிட்டாய். உனக்கு செய்வினைகளையும் வஞ்சனைகளையும் செய்தவர்களை பற்றி நீ கலங்கிக் கொள்ளாதே.
அவருக்கு நீ எவ்வளவு மன வருத்தமாக இருந்தால் இது நடக்கக்கூடாது அது நடக்கக்கூடாது என்று சொல்லி இருப்பாய். அந்த சொல்லிய சொல்லை நான் இப்பொழுது நிரூபித்து காட்டுவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளைகள் எப்பொழுதுமே அவர்களின் சாபத்திற்கு ஆளாகுவதும் இல்லை, அவர்களை சாபம் இடுவதும் இல்லை. நீ தாங்க முடியாத வலியோடு சில வார்த்தைகளை விட்டிருக்கின்றாய், அவ்வளவுதான். அந்த வார்த்தைகளை பலிக்கச் செய்து நான் அவரோடு உனக்கான செயலை செய்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள்ளும் தருணமும் வந்திருக்கின்றது. இனி நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து பயமோ அச்சமோ கொள்ள வேண்டாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, உனக்கு யாரென்று புரிவதற்கு உன்னை நிரூபிப்பதற்கு ஒரு முக்கியமான காலகட்டத்தை தான் இந்த வாராகி இப்பொழுது கொடுத்திருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். என் கண்ணின் மணியே, சொல்லும் செயலும் உனதாக ஒரு முனைப்பாட்டோடு செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது வருகின்ற விஷயத்தை நினைத்து எல்லாம் நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்காதே. நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன் மனதில் பட்ட காயத்திற்கு தீர்வாகத்தான் இந்த வாராகி தாய் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். வழிகளை பார்த்து பயந்து கொண்டே இருந்தால் உழைப்பதற்கு நாம் தயாராக இல்லை என்றுதான் அர்த்தம். முதலில் அந்த வழிகளை தாண்டி நீ வருவதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். உன்னுடைய மனதில் பயத்தையும் அச்சத்தையும் வளர்த்து கொண்டே இருக்காதே. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, உன் எதிர்கால திட்டம் என்னிடத்தில் இருக்கும்போது எல்லாவற்றையும் என் தாயானவள் பார்த்து கொள்வாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகவும் இரு. வெற்றிக்காக பாடுபடும் என் பிள்ளையே, உன் மனதில் நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வருவதற்குத்தானே இப்பொழுது இந்த வாராகி தாய் உன் இல்லத்திலே அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். இனியும் மனம் கலங்கிக் கொண்டே இருந்தால் நிச்சயம் உன் மனதிற்கு நான் விடையாக வந்து தெளிவுபடுத்தத்தான் போவேன். எதை ஒன்று இழந்து விட்டேன் என்று நினைத்தாயோ அதற்கு மாறாக உன் பாதையை தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது இந்த தாய் நம்மோடு இல்லையோ என்று சந்தேகத்து கொள்ளாதே. எந்த நிலை வந்தாலும் என் பிள்ளைகள் என் காலடி பற்றியது பற்றியதுதான். அப்படி இருக்கும்போது உன் கண்களில் வடியும் கண்ணீரை நான் பார்த்துவிட்டு அமைதி கொள்வதே கிடையாது. உன் கண்ணீர் வடியும் கண்ணீரை பார்த்து நான் இப்பொழுது அதை வெற்றி பொக்கிஷமாகத்தான் மாற்றி வைத்திருக்கின்றேன். கீழே விழுவதற்கு முன்னதாகவே அதை என் கையில் ஏந்தி நீ எதை கேட்டாயோ அதை தருவதற்கான நேரத்தோடும் காலத்தோடும் இப்பொழுது உனக்கான வெற்றி பொக்கிஷமாக மாறி என் கையில் பத்திரமாகத்தான் இருக்கின்றது. இனியேனும் நீ மனம் வருந்திக் கொள்ளாதே. மனம் வருத்தப்பட்டு இங்கு என்னதான் நடக்கப் போகிறது? உன் சோதனையும் வேதனையும் உனக்கு கிடையாது. அத்தனை நிலைகளையும் தாண்டி என் பிள்ளைகள் வாழ்வதற்கான நல்ல நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். மாற்றம் என்று ஒன்று மட்டும்தானே மாறாததாக இருந்து கொண்டே இருக்கும்.
அந்த மாற்றத்தை சரியாக உணர்ந்து கொண்டு உனக்கான செயலை செய்து கொண்டே இரு. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ கலக்கமடையாதே. சிறு சிறு விஷயங்கள் உன் மனதை பதப்படுத்துகின்ற மாதிரி தான் வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயத்தையும் தாண்டி உனக்கான விஷயத்தில் நீ தெளிவாக இருந்து கொண்டாய் என்றால் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உனக்குள் இருக்கும் நான் உன்னை வழிகாட்டியாகத்தான் வழிகாட்டி கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து பயம் கொள்ளாதே. உன் எதிர்காலத்தை நான் தீர்மானித்து விட்டேன். உன் கடந்த காலத்தை நீ கடந்து வந்து விட்டாய். மீண்டும் அதில் பயணிக்க ஆசைப்படாதே. இப்பொழுது நடக்கும் நிகழ்காலம்தான் உனக்கு யதார்த்தமானது. அதை புரிந்து கொண்டு சரியான நிகழ்வை நடத்தி கொண்டே இரு. உனக்கு நல்லதை இந்த வாராகி நான் நடத்தி தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.